பத்து ஏக்கர் இருக்குது. இதில் போட்டிருக்கிறது ஒரு நாலரை ஏக்கர் போட்டிருக்கேன்.
ம்.
நாலு இருபத்தி ரெண்டு வருஷத்தில் இப்போ இந்த மருந்து களைக்கொல்லி அடித்ததில் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த விஷயம்.
சரி. ம். ம்.
உங்கள் இதை யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நான் அதை இது பண்ணேன்.
ம்.
மறுபடியும் லேட்டாக தான் பார்த்தேன். ஒரு கன்று போட்டு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே பார்த்தேன்.
ம்.
அதை பார்த்ததுக்கு பிற்பாடு அதை இது பண்ணி அடிக்கக்குள்ள கண்ணை சேர்த்து ஒன்றாவே எல்லாத்துக்கும் மேலேயே அடிக்கிற மருந்து அடித்து விட்டேன்.
கண்ணு மேலேயே அடிக்கிற மாதிரி. ஆ. எத்தனை நாளுங்க சார் இருக்கும்?
இது இப்போ நாற்பத்தி நாலு நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது.
அப்போ குரோத்துமே நல்லா தான் இருக்குது கண்ணுல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மருந்தால க கண்ணுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
எதுவும் இல்லை, சூப்பராக இருக்குது சார்.
ஆனால் ஒரு சிலர் பயப்படுறாங்க, நம்ம மருந்து அடித்தா கண்ணை பாதிக்குது.
இல்லை, அது வந்து எனக்கே அந்த இது இருந்துச்சு, என்னமோ ஏதான்னு நம்ம புதுசுங்கிறதுனால தெரியல, இருந்துச்சு தான்.
சந்தேகம் இருந்தது. ம். ம். ம்.
பயப்படாம இது செய்யலாம். இது வந்து ஒரு ஏதோ ஒரு வரப்பிரசாதம் தான், நல்ல ஒரு இதுதான்.
ம். சரிங்க சார், சரிங்க சார். ம். ஆனால் இப்போ களை வெட்டுற செலவே இல்லை. ஆனால் களைக்கொல்லி அடித்ததுனால.
கலை இதுக்கு வேலையே இல்லையே, எது வேணா ஆளே விடலையே.
ம்.